அவர்களோட மனச்சாட்சியற்றவர்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த மரங்களை எரித்திருக்கிறார்கள். அதை பார்க்க ஒவ்வொன்றாக எரித்து அப்படி அது நினைக்கிறேன் தொடர்ச்சியாக கொளுத்திருக்கானே. அது ஒரு பெரிய ஒரு மாபியா மாதிரி அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. அது மாதிரி அப்படி இரண்டு இடங்கள்ல நடந்திருக்குது. இது இது எங்களோட தமிழர் பிரதேசங்கள்லாம் இப்படியான சம்பவங்களும் நடக்குது. ஒரு பக்கம் பார்த்து வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இது வந்து இது செய்தி தொடர்பாக தான். என்னென்னு சொன்னால், ஆனையிறவுக்கும் ஜக்கச்சிக்கும் இடையில வந்து ஒரு நீண்ட இடத்துல வந்து எண்பதுக்கு மேற்பட்ட மரங்கள் விஷமிகளால் எரிக்கப்பட்டிருக்கு. இதுதான் செய்தி. இது பல்வேறு ஊடகங்களில் வந்திருக்குது. ரெண்டு இடத்துல இந்த எரிப்பு நடந்திருக்குது. நான் இது இது தொடர்பு ஒன்றை வச்சு கொண்டு கதைக்க போகிறேன். ஏன்னா நேற்று நேற்றையிலேருந்து வந்து அந்த காணொலிகளும் புகைப்படங்களும் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்திருக்குது. அந்த உரிமையாளரை வந்து காணொலியை பதிவேற்றிருக்காரு நினைக்கிறேன். சமூக வலைத்தளங்களில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்திருக்குது. ஒரு துன்பகரமான செய்தி தான். ஒரு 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 மரத்தை உண்டாக்குறது எவ்வளோ கஷ்டம். ஒரு என்ன சொல்கிறது, அதுவும் வந்து ஒரு வீதி, பிரதான வீதி இருக்குது. ஏனையின் பிரதான வீதியில் ஒரு பக்கம் வந்து மரங்கள், ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் வரையில் நான் கா காணொலி புகைப்படங்கள் அதில் பதிவேற்றேன். மரங்கள் வைக்கப்பட்டிருக்குது. எண்பதுக்கு மேற்பட்ட மரங்கள் விஷமிகளால் எரிக்கப்பட்டிருக்கு. இது வந்து நான் அந்த அண்ணாட்ட அந்த சமூக வலைத்தளங்களை பதிவேற்ற அண்ணாவோட நான் அதில் தொடர்பு கொண்டு கேட்ட இடத்துல அவர் சொன்னார்னு சொன்னால், மூன்று வருஷமாக இது வந்து மூன்றாவது வருஷமாக வந்து எரிக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே வந்து ரெண்டு வருஷம் இப்படி வந்து மரக்கன்றுகள் எரிக்கப்பட்டிருக்கு. மரக்கன்றுன்றதை விட அது வந்து பெரிய அளவில் வந்துட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போனால் அது நிழல் தரக்கூடிய அளவில் மரம் மரம் வளர்ந்து கொண்டிருக்குது. அதை வந்து எரிச்சிருக்கணும். இது வந்து ஒரு மர மரத்தை படுகொலை என்று சொல்கிற அளவுக்கு, மர என்ன சொல்கிறது, மரத்தை கொலை செய்கிற மாதிரி தான். ஒரு உயிருள்ள மரங்களை அழிக்கணும். அதை விட்டிருந்தா எதிர்கால சந்ததிக்கு வந்து இவ்வளவு பயனை தரக்கூடியது. அதில் அந்த வீதி வந்து எந்த நேரம் வெயில் கூடிய இடமா இருக்கிற இருக்கிறபடியாக வந்து அதில் மரம் வளர்ந்துருந்தால் இவ்வளவு நில தந்திருக்கக்கூடிய ஒரு எதிர்கால பயனுள்ள ஒரு மரத்தை, ஒரு மரம் இல்லை, எண்பதுக்கு மேற்பட்ட மரத்தை வந்து எரிச்சிருக்கணும். இது வந்து தொடர்ச்சியாக மூன்றாவது வருஷமாக வந்து நேற்றோ முந்தினாவது பொழுதுல வந்து நடந்திருக்குது. நேற்றைய பொழுதெல்லாம் வந்து சமூக வலைத்தளங்கள் அந்த காணொலிகள் புகைப்படங்கள் எல்லாம் வந்து வந்திருக்குது. இந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு இடத்துல மர எரிப்புகள் நடந்திருக்குது. ஒரு இடம் வந்து ஏனையன் பிரதான வீதியில், இங்கேருந்து நாங்கள் வந்து ஆனையிறவுக்கு போகிற பிரதான வீதியிலான் வந்து இந்த எரிப்பு நடந்திருக்குது ஒரு இடம். மற்ற இடம் வந்து எங்கேன்னு தெரியல. நான் அந்த சமூகத்தில் வந்தபடியாக அந்த அது தொடர்பு கொண்டு அதை எந்த இடம் என்று என்னால் கேட் கேட்க முடியவில்லை. ஆனால் அதை பதிவு செய்திருக்கிறேன்.
இந்த இது ராத்திரி நெருப்பு வச்சிருக்கணும் எல்லாத்தையும். இதில் என்னில் கோபதாதமும் ஒன்றுமே இல்லை. நான் யாரோடையும் கோபதாரம் இல்லை. இங்கே இதெல்லாம் கடவுளுக்கே இருக்காது சித்த பஞ்சு. இப்படியே எல்லாம் நெருப்பு வச்சிருக்கு எல்லா மரங்களும். இப்படி குளத்தில் இஞ்சி பாருங்க. ம் ஒரு மரம் புடல, எல்லாத்தையும் நெருப்பு வச்சிருக்கு. இப்போதான் நான் வந்துட்டு அம்மாவில் சாப்பிட்டுட்டு அம்மாவெல்லாம் சமைச்சா சாப்பிட்டுட்டு ஓடி வந்தேன் நான். இப்படி மச்சான் சொல்லி போன அடிச்சோன்னே எல்லாம் எரிச்சு கிடக்கான். பத்தா ரெண்டு ராத்திரி ராத்திரியே நெருப்பு வச்சுட்டாங்களாக்கும். இதெல்லாம் இப்படி வந்த மரங்கள் சித்தப்பா இஞ்சி. இந்த ஊரில் நாங்கள் நீ என்னத்தை செய்கிறது? என்னில் கோவதாரத்துக்கு ஒருத்தோட நான் கோவதாரமும் இல்லையே. இங்கே யாருக்கு எந்த அளவுக்கு வந்த மரம் என்று பாருங்க. இது என்ன செய்கிறது? நாங்கள் ஆக்களை தெரியாமல் ஆக்களை இதன்றாம என்னென்று கொண்டே ஆறு யாருன்னு சொல்கிறது? ஒன்றும் இல்லை சித்தப்பா, எல்லாத்தையும் எரிச்சிட்டாங்க. ம் இங்க இதெல்லாம் இந்த பெருசாக வளர்ந்த மரங்கள். ம் ம் இந்த இதுக்கும் வச்சிருக்கிறாங்களே, இதுக்கும் எரியல. இங்கே எரிஞ்சு மரம் எரிஞ்சிட்டு இங்கே கீழே இருந்து வருது, மேலே எரிஞ்சிட்டு. இது இப்படியே வச்சு தண்ணி ஊற்றியும் பெறாது தம்பி. இனி திருப்பி தானே தண்டி திருப்பி தண்டை ஆ ஓ இனி திருப்பி திருப்பி இது வச்சேன்னு இருக்கிற சித்தப்பா வீண் வேலையல் இது நஞ்சு.
அதுவும் யாழ்ப்பாணத்திலே இங்கே நடந்திருக்கு. தமிழர் பிரதேசங்களில் நடந்த அந்த மர எரிப்பு தான். ஆறு எரிச்சேன்னு தெரியல, விஷமிகளாக எரிக்கப்பட்டனு சொல்லி செய்திகளை வந்திருக்குது. நான் தொடர்பு கொண்டு கேட்ட இடத்துல வந்து அந்த என்ன சொன்னேன் சொன்னால், இதோட மூன்றாவது தடவை வந்து தன்னுடைய மரங்கள் எரிக்கப்பட்டிருக்குது. அந்த தனியார் ஆள் வந்து அந்த மரங்களை ந நட்டிருக்கிறார். அது நல்ல விஷயத்துக்கான நல்ல நோக்கத்தோட செய்யப்படுற ஒரு விஷயங்களுக்கு இப்படி தடை நிற்கிறார்கள் வந்து எங்கட ஊரில் இப்பயும் இருக்கிறார்கள். நினைக்க கவலையாக இருக்குது. இப்படி கேவலங்கிட்ட மனிதர்கள் இங்கேயும் இருக்கிறார்கள். ஒரு நல்ல விஷயத்துக்கான என்ன சொல்றது, பொது பொது நோக்கத்தோட வைக்கப்படுற மரங்களை கூட இங்கே வந்து விட்டு வைக்கணும் இல்லை. அதை ஏன் எரிக்கணும், என்னத்துக்கு எரிக்கணும்னு தெரியல. உண்மையாகவே அந்த மரங்களை பார்க்கின்ற போது வேதனை அளிக்குது. நீங்கள் காணொலியில் பார்த்துருப்பீர்கள், புகைப்படங்களை பார்க்க அவளது கோபம் பார அளவுக்கு வந்து மரத்தை எரித்திருக்கிறார்கள். அது வந்து சில இடங்களை பார்த்தீங்கன்னா, மற்ற காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரெண்டு இடத்துல நடந்திருக்கு. ஒரு இடம் வந்து நான் சொன்ன மாதிரி ஏனையின் பிரதான வீதி, ஜக்கச்சிக்கு ஆணையருக்கு இடையில இடைப்பட்ட வீதிகள். அடுத்தது வந்து வேறு ஒரு இடத்துல அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் நின்று தண்ணி ஊத்துறார். சுத்தவர அதுக்கெல்லாம் வந்து அடைக்கப்பட்டிருக்குது. கிடுகுகளோ ஓலியாலும் வந்து மட்ட வேலியெல்லாம் அடைக்கப்பட்டு அடைக்கப்பட்டிருக்குது. அதை கூட எரித்திருக்கிறார்கள். அந்த அது மற்றது வந்து பார்த்தீங்கன்னா எண்பது மரம் நேர எத்தனையோ கிலோமீட்டருக்கு வைக்கப்பட்டிருக்குது. அந்த மரத்தை ஒவ்வொன்றாக எரித்து அப்படி அது நினைக்கிறேன் தொடர்ச்சியாக கொளுத்திருக்காங்க நினைக்கிறேன், அப்படியே கொளுத்தப்பட்டிருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு மனிதநேயம், ஒரு மனச்சாட்சி அற்ற நிலைமையை தான் காட்டுது. ஏண்டா ஒரு தனியாரோட மினக்கட்டு ஒரு பொது நோக்கத்தோட வைக்கிறது இந்த காலத்திலான ஒரு பெரிய விஷயம். ஏண்டா ஆங்காங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் காடழிப்பு போய் கொண்டிருக்கு, ஒரு பக்கம் மண் மண்ணை வந்து சூறையாடப்படுது, மண்ணை கல்வி ஒரு பக்கம் நடக்குது. அது ஒரு பெரிய ஒரு மாபியா மாதிரி அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி காடழிப்பும் வந்து பெரிய ஒரு இதாக நடந்துட்டு இருக்குது. எல்லாருக்கும் நீங்கள் பல ஊடகங்களை பார்த்துருப்பீர்கள். ஒரு பக்கம் அந்த இது நடந்து கொண்டு கேட்க மினக்கட்டு ஒரு தனியார் அவ்வளவு இதை வச்சு மரத்தை வச்சு தண்ணியை ஊற்றி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து அது என்ன சொல்ற ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு தொடர்ச்சியாக அதை ப பராமரித்து வந்தால் தான் அந்த மரம் வந்து பெரிய அளவில் வந்து அடுத்த எதிர்கால சந்தைக்கு வந்து குறிப்பிட்ட வருஷத்துக்கு பிறகு நிலத்தை நிழலை தரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இவ்வளவு நேர நேரம் பண செலவெல்லாம் செலவழித்து அவர்கள் செய்கின்ற போது ஒரு சிலருடைய ஒரு மிக ஒரு என்ன சொல்றது ஒரு கொடூரமான செயலன்னு தான் அதை சொல்லுவோம். அவர்களோட மனச்சாட்சியற்றவர்கள்லாம் சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து அந்த மரங்களை எரித்திருக்கிறார்கள். அதை பார்க்கவே வந்து அவ்வளோ வேதனை அளிக்குது. எனக்கு பார்க்கவே அந்த என்னன்னு சொல்ல இயலாத வந்து அந்த அந்த ம மரங்கள் பட்டம் எரிஞ்ச மரங்களில் ப படங்களும் காணொலிகளும் வந்து அவ்வளோத்துக்கு வலி தருது. அப்படி இரண்டு இடங்கள்ல நடந்திருக்குது. இது ஆங்காங்கே ஏற்கனவே நடந்து கொண்டா இருக்கு. ஆனால் இது வந்து இந்த பார்க்க என்ன கூடுதலாக மரங்கள் எரிக்கப்பட்டிருக்கு. எண்பது மரங்கள் என்ற ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எல்லாருமே சிந்திக்கணும். இது எங்களோட தமிழர் பிரதேசங்கள்லாம் இப்படியான சம்பவங்களும் நடக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வைத்தியசாலை பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் வந்து இப்படியான இயற்கை ரீதியான விஷமிகளால் செய்யப்படுகின்ற ஒரு கொடூரமான செயல்களும் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இதுதான் செய்தி. ஓகே ரவுலே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை விடைபெற போகிறேன். நன்றி உங்கள் valvaisulax. பாய் பாய்.